இங்கே பாருங்கள், புளி வந்து நம்ம இந்த மாதிரி வாங்கி இந்த நேரத்தில் கொட்டையை எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாது. இந்த மாதிரி நம்ம ரியலாக செய்கிறது தான் உடம்புக்கு நல்லது. புளி வந்து கடையில் வாங்கினோம்னா அதில் ஓடு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சில புளி நல்லாயிருக்கும், சிலது நல்லா இருக்காது. இந்த மாதிரி நம்ம கிராமத்துலேயே கிடைக்கிது, மரத்துலேயே நேரடியாக கிடைக்கிற புளியை நம்ம வாங்கி நல்லா காய வச்சு கொட்டையை எடுத்து இந்த மாதிரி ஓட்டோடு வாங்கி இதை வந்து உடைச்சாச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி உடைச்சிருக்கோம். இதை வெயிலில் நல்லா காய வச்சுக்கணும். வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் கொட்டையை எடுத்துட்டு நல்லா அதை ஒரு பேக் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாது. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த புளி. போன வருஷம் எங்களுக்கு பக்கத்துலேயே கொடுத்தாங்க தெரிஞ்சவங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது புளி. நீங்களும் இந்த மாதிரி பக்கத்தில் புளி கிடைச்சா வாங்கி இப்போயே சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா புளி அப்பப்போ வாங்குறதுங்கிறது ஒரு கஷ்டமாக இருக்கும். புளி வந்து மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், ஒரு தூக்கு வந்து நூறுரூபான்னு சொன்னாங்க. ஒரு தூக்குனா மூணு கிலோ வந்து ஓடோட கொடுக்கறது ஒரு தூக்கு. அது வந்து நூறுரூபா. அதை நம்ம ஒரு தூக்கு வந்து கொட்டை எடுத்து உடச்சி இதெல்லாம் சுத்தம் பண்ணி புளியாக நமக்கு கிடைக்கிறது ஒன்றே கால் கிலோ கிடைக்கும். இந்த மாதிரி நீங்களும் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.